மேலே வரைக்கும் பாருங்கள் வினேஷ் வினேஷ் போகத்தான் ஒரு தங்கம் தங்க பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்க முடியாது ஒலிம்பிக்கில் மேலே இருக்கிற ஆட்சியாளர்களே அதை தடுக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் சரி எத்தனை அதிகாரங்கள் மாறினாலும் சரி அடிமட்டத்திலேருந்து ஒரு பல்சர் மாதிரி ஒரு கருப்பன் மாதிரி இந்த நாடு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இன்னும் பார்க்க முடியாத இருக்கையில் இப்படி ஒரு தவறான கைகளில் மாட்டிகிட்ருக்கீங்களே ஒரு தைரியமான ஒரு கதை அவர் எடுத்திருக்கார் அதற்காக மனந்திருந்து நான் இவரை பாராட்டுகிறேன் மிகப்பெரிய சாதனை தைரியமாக எடுத்திருக்கார் அதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கார் நான் அதிகம் பேச விரும்பலை நீங்களே பார்த்துருக்கீங்க தென் மாநிலங்களில் பல இடங்களில் இந்த ஆணவ படுகொலை ஆணவ கொலை ஒருத்தர் வந்துடக்கூடாது ஒருத்தனை மட்டும் திட்டியே வச்சுருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்றைக்கு ஒளியுதோ அப்போ தான் நேற்று நேற்று நம்ம கொண்டாடின குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தம் நிற்கும் இந்த நாட்டில் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏழு எட்டு பேர் சேர்ந்து எழுத அந்த ரெண்டரை வருஷமாக அங்கே ஃபின்லேண்ட் அண்டன் அங்கே இங்கே போய் டென்மார்க் பல நாடுகளில் போய் எட்டு பேர் கொண்ட குழு அதில் அம்பேத்கர் டிராஃப்ட்ஸ் அண்ட் கமிட்டி லீடர் எனது கைகள் இழுக்கப்படுகின்றன எனது கைகள் இழுத்துச் செல்லப்படுகின்றனெல்லாம் வேதனையாக சொன்னார் அதே மாதிரி ஒரு தடவாதி அமைச்சர் கீழே பாராளுமன்றத்தில் சட்டத்தை எரித்தார் இன்னமும் அதுக்கான தேவை அதிகமாயிட்டே வருது அம்பேத்கருடைய சட்டங்களே இந்த நாட்டில் வட மாநிலங்களிலாம் செத்தே போச்சு சும்மா பேருக்கு ஏமாற்றிட்டு இருக்காங்க பல பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க உண்மையான வீரர்கள் இந்த பல்சரை போன்றவர்கள் இந்த கருப்பனை போன்றவர்கள் உண்மையான இந்த நாட்டின் குடிமக்களுக்கு இந்த ஜாதிங்கிற போத்தி அரசியல் இதெல்லாம் ஒளியணும் அதற்கான சாட்டையடியான ஒரு கதை தான் இது ஒரு பயங்கரமான ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி அமர்த்தப்படுறாங்கங்கிறத காமிச்சிருக்காங்க நான் அதிகம் பேச விரும்பலை அதாவது சினிமாவை காப்பாற்ற தாரி பல சங்கம் நடிகர் சங்கம் இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை இப்போ சென்சார் பாருங்கள் இப்போ விஜய் தம்பி படம் அவர் ஒரு மாஸ் ஈரும் மாஸு இது டயத்துக்கு வர முடியல பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீத்துக்கு ஆட முடியும் ஒரு டைம் எப்போ அது எடு சென்சாரெல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டால் இது ரொம்ப கொடுமை சென்சாருங்கிறது நாலு ப்ரொடியூசர் ஃபைனான்சர் இருக்கணும் டைரக்டர் இருக்கணும் அந்த பாடியில் நடிகர் இந்த சம்பந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி சமூக சேவை இந்த மாதிரி தான் இருக்கணும் இன்டிபெண்டன்ட் பாடியாக இருக்கணும் இந்த சென்சார் வெங்காயம் இந்த மசிரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோடய கருத்து அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இன்டிபெண்ட்டாக செயல்படணும் இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா ஒன்று சென்சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்து பேர் பேருந்து இருக்கணும் எந்த அரசு தலையிடம் இருக்கக்கூடாது அடுத்து இந்த தேர்தல் ஆணையம் அது இன்டிபெனண்ட்டாக டி என் சேசன் அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது அதுக்கப்புறம் கேவலமான எல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க இந்த பட வெற்றிக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க மக்கள் நல்லா பார்ப்பாங்க ஆதரவு தருவாங்க படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளியே வரலன்னாரு எந்த படம் வெளியே வரலன்னு சொன்னார் ஜனநாயகன் அதாவது வந்தா நீ வராட்டி என்ன அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ எதிராக இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையா இது கூட புரியாட்டி எப்படி ஐயா அதாவது நம்ம குடும்பம் சினிமாங்கிற ஒரு குடும்பம் அது மிகப்பெரிய கொடுமை அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஆள் இருக்கணும் அதே மாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாத அது என்ன அரசியல் நடக்குதுன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கேங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சினிமா இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர் எத்தனை பேர் அந்தாலும் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் அந்த இதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல அந்த வேதனையை தான் சொன்னேன் ஏன்னா தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரசி எல்லாமே இருக்கும் அதனால் அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பன்கள் உண்மையான ஒரு ஆழ்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவே வரணும் சார் டே சார் மன்சூர் சார் படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பற்றி தான் பேசுறாரு ஓகே ஓகே சார் படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக அதெல்லாம் இந்த மாதிரி எதுவும் கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா இல்ல சார் அவர் அதை சாப்பிட போது அழகாக இருக்கார் ஏன்டா அவர் நம்ம நிறைய பெரிய டேரக்டர் லோகேஷ் சார் எல்லாம் சொல்லுவாங்க அவர் சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னுவாங்க அதனால அவர் சாப்பிட வச்சது கண்டிப்பா அது கதை கா கதை காலத்துக்கு நீங்க படம் பார்த்துட்டு பார்த்தீங்க இல்லையா அதனால அவர் அழகிலேயே நான் அவளை சாப்பிட்றவெல்லாம் கிடையாது சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறது தான் அந்த காலம்லாம் போயிடுச்சு நான் வெஜிடேரியன மாதிரி நம்ம அதிகமா சாப்பிட முடியுது இல்லை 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 படம் படத்துல படத்துல அது ஓகே சார் அவங்க சொல்றீங்க சினிமா ஒரு குடும்பம் ஒரு படம் வெளியில வரல நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்தா படத்தை சிம்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார் இப்ப இந்த படத்தை உள்ளியா அப்படி சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா போயில்ஸ் காஷ்மீர் பொயில்ஸ் இப்ப இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு இது என்ன தப்பு பண்ணா என்ன பேசி பேசிட்டு இருக்கீங்க நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்கிறவன் நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சார் சென்சார்டா மொக்காட்டை கொடுறா கையில் இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க உண்மையான வருவாங்க நாலு பத்திரிக்கை வாங்க நாலு சொசைட்டியில் அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீக ரெண்டு பேர் உட்காருங்க சினிமாக்காரன் நாலு பேர் உட்காரு ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு லிரிக்ஸ் ரைட்டர் இப்படி ஒரு இருபது பேர் டீம் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நான் கிழிச்சதுலாம் போதும் நிறைய பாதிக்கப்பட்டாச்சு நன்றி வணக்கம் சார் சார் வாங்க குற்ற மாதிரி இல்லை உங்களை வாங்க இங்கே வாங்க தோருங்க தோருங்க இவ்வளோ நேரம் சென்சார் என்ன வேணாலும் கேட்கலாம் சென்சார் போர்டை கேட்டீங்கல்ல நான் படம் எடுக்கிறவன் எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கு வாழ்க ஜனநாயகன படத்தை ரெண்டு வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டியும் தூக்கிட்டு அலைஞ்சேன் இந்த ஞானசேகரன் கொடுக்கல கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது அது வேறு காலகட்டம் நான் சமாளிச்சுட்டேன் வெளியே வந்துட்டேன் வாழ்க்கை ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடுச்சு ஒரே ஒரு அதில் இருந்துச்சு இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் எது இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் நான் ஒரு காயலாங்கடை வியாபாரி அதில் அதில் மேப் உலக மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்குனாருன்னா தூக்க முடியாதுன்னு இப்ப நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே விந்துட்டு இருக்காங்க மூஞ்சியை கொண்டு எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டாங்க சரி சார் நம்ம சும்மா சரி சார் படம் வந்துருச்சு முந்தான இது பாருங்க அறுநூறு கிலோமீட்டர்ல என்ன கங்கா பெரிய எவ்வளவு பெரிய கிலோமீட்டர் எவ்வளவு பெரிய ரோடு என்னாச்சு தூக்கி அதான் நீ அப்படியே கொடுத்துட்டார் எழுபது பெர்சன்ட் இந்த உனக்கு இந்த அம்பானிக்கு என்னடா நாடாடா இது விற்று திங்குறாங்க எல்லாம் கேளுங்க அப்புறம் என்ன ஆடியோ புரியல ஆடியோ ஆமாங்க அதுதான் மலேசியாவில் தான் மாலிக்கு போய் பின்னிட்டானே அவருமே மாலி மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணிருக்காரு அவர் தான் ஏழையாக சார் நீங்க குரல் கொடுத்துன்னு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில் என்ன நடத்தியிருந்தா பரவாயில்ல நான் வந்து ஒரு புரோデューசராவே அவருடைய ஆடியோலாச்சே பல கோடி பேசுறீங்க ஆடியோ பல கோடி போயिरको ஆடியோலாச்சே பல கோடி போயிருக்கோம் ஆமா ஏன் தமிழ்நாட்டுல வெக்க மலேசியா போய் வைக்கிறீங்க என்ன பேசுறீங்க அமெரிக்கால கூட வைப்பாங்க நம்ம தமிழ் சினிமா எங்க போயிருக்குது இருக்குது? கூட வைக்கலாம் நல்லா நடந்துச்சா? அங்க

தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும் சரியான ஒரு பாடி இருக்கணும் இராணுவ மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள் ஏன்னா அவங்க தான் கடவுள்கள் அவங்க தான் முதலாளிகள் அதனால் சகோதரர் கேட்டார் நண்பர் பழைய நண்பர் தான் அவர் நான் அவருக்கு காலத்து வாங்கிறதுக்கெல்லாம் வரல ஆதங்கம் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேச மாட்டேங்கிறார் மன்சூர் சார் அவர் ரெண்டாயிரம் ரூபா ஒரு ரசிகர்களையும் டிக்கெட் வித்து வதைக்கிறாரு உடம்பு ரிலீஸ் ஆகலன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க அவர் பேச மாட்டேங்கிறாரு நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார் நான் நன்றி ஒரு நாளைக்கு அரசியல்வாதியா வந்து என் உடம்புல ரத்தம் நினைச்சி ரத்தம் ஓடுது இல்லையா ஏன்னா மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறாரு சார் நினச்சா நீங்கள் ரன்னிங் அவருக்காக கலந்தேன் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அவர் சினிமா கட்டார்ன்னு சொல்றீங்க அதுக்கு பவர் இருக்குது வாங்குறவன் வாங்குறான் கொடுக்குறவன் கொடுக்குறான் நீ அதே நொண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒட்டு வாங்குறியே ஒட்டு அதுக்கு இங்கே இருந்து கொடுக்குற அப்பா பாட்டன் காசு வா கொடுக்குற ஐயாயிரம் ரூபா கொடுக்குறியா ஒட்டுக்கு மப்பன் தாத்தா பாட்டன் காசு வா கொடுக்குற இவன் உழைச்சி சம்பாதிக்கிறான் சம்பாதிச்சு போட்டும் வாங்க வாங்க விசிட் ஆ செல்லித்தனமா கேட்கக்கூடாது இவர் என்னை பற்றி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நான் நியாயத்து பக்கம் எப்போவும் நிற்பேன் நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது அப்படி கொஞ்சம் அரசியலில் இருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம் அது வேறு விஷயம் இது கருப்பு பல்சர் டாரி பால பணத்தை போட்டுட்டு அடி வைத்த நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு ஆமாம் ஏப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா ராகுல்தரு இவரெல்லாம் ஆனால் விஜயகாந்தை எல்லாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க நன்றி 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 வணக்கம் நன்றி